அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இது குர்ஆனை பார்த்து ஓதுவதற்கான பயிற்சி வகுப்புகள். நம்முடைய அடுத்தடுத்த சில வகுப்புகளில் குர்ஆனை பார்த்து படிக்க ஆரம்பிப்பதற்கு தேவையான பாடங்கள் இன்ஷா அல்லாஹ் நடத்தப்படும். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருந்து இந்த வகுப்புகளை பார்த்து பயனடையுங்கள். அன்பானவர்களே, குர்ஆனை பார்த்து படிப்பது, திலாவத் செய்வது, ஓதுவது, இது இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட ஒரு தனி வணக்கம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில் செய்து வந்த அந்த பணிகளை அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறான். அதில் பிரத்யேகமாக அல்லாஹ் குர்ஆன் ஓதுவதை குறிப்பிடுகிறான். இந்த தூதர் குர்ஆனை ஓதி காட்டுவார், யத்லூ அலைஹிம் ஆயாத்திஹி. அதே போல இந்த உம்மத்தில் யார் குர்ஆனை ஓதுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பல இடங்களிலே புகழ்ந்து பேசுகிறான். யத்லூனஹு ஹக்க திலாவதி. நாம் யாருக்கு வேதத்தை வழங்கி இருக்கிறோமோ அவர்கள் அந்த வேதத்தை ஓத வேண்டிய முறைப்படி ஓதுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்த ஆரம்ப வசனங்களில் இரண்டாவது மூன்றாவது இறை செய்தியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரத்திலில் குர்ஆன தர்தீலா, குர்ஆனை நிறுத்தி நிப்பாட்டி நிதானமாக முறையாக ஓதுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். ஆகவே அன்பானவர்களே, குர்ஆனை ஓதுவதே ஒரு தனி வணக்கம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் குர்ஆனை பார்த்து ஓத கற்றுக்கொள்வது இது வாஜிபான கடமையான கல்வியில் இது வரும். ஆகவே ஒவ்வொரு முஸ்லிமும் குர்ஆனை பார்த்து படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இந்த வாய்ப்பினை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பானவர்களே, குர்ஆனை பார்த்து படிப்பது பொறுத்தவரையில் அதற்கு அடிப்படையாக நாம் அந்த அரபி எழுத்துக்களை சரியான உச்சரிப்போடு கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த எழுத்துக்களுடைய சரியான உச்சரிப்பு, மஹரஜ் என்று சொல்வார்கள் அரபியிலே, அந்த மஹரஜ், அந்த உச்சரிப்பு சரியாக இருக்க வேண்டும். ஆகவே முதல் வகுப்பில் இருந்து அந்த உச்சரிப்பின் மீது நீங்கள் அதிகம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். நாம் எந்த உச்சரிப்போடு அதை சொல்லி தருகிறோமோ அந்த உச்சரிப்போடு அந்த எழுத்துக்களை சொல்லி சொல்லி பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு எழுத்தையும் 50 முறை 100 முறை கூட சொல்லுங்கள், தவறில்லை. எவ்வளவு நாம் சொல்லி சொல்லி பயிற்சி எடுத்துப்போமோ அதே அளவுக்கு அந்த எழுத்துக்கள் உச்சரிப்பது நமக்கு லேசாகும். ஆகவே நாம் சொல்லக்கூடிய இந்த உச்சரிப்பின் அடிப்படையில் பல முறை நீங்கள் சொல்லி பயிற்சி எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம். எங்கெல்லாம் தேவைப்படுமோ அங்கெல்லாம் இந்த காணொலியை நீங்கள் என்ன செய்யுங்கள், ரிவைஸ் செய்து பாருங்கள்.
தேவைப்படும் பொழுது நிப்பாட்டி பார்த்து படியுங்கள். பயிற்சி என்பது மிக அவசியம். இப்போது நாம் இன்ஷா அல்லாஹ் மஹ்ரஜுடைய அவசியத்தை உணர்த்தும் விதமாக ஒரு உதாரணத்தை தருகிறோம். மஹ்ரஜ், அந்த உச்சரிப்பு சரியில்லாமல் இரண்டு எழுத்துக்களை ஒரே விதமாக உச்சரித்தால் என்ன ஆகும் என்பதற்கு ஒரு உதாரணம் பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், வல்லாஹு அலீமுன், வல்லாஹு அலீமுன். அலீமுன், ஐன் என்கிற எழுத்திலிருந்து இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறது. வல்லாஹு அலீமுன் என்று சொன்னால் அல்லாஹ் நன்கறிந்தவன். சரி, இந்த ஐனுடைய உச்சரிப்பை சரியாக சொல்லாமல் அதை ஹம்சா மாதிரி உச்சரித்தால் என்னாகும்? வல்லாஹு அலீமுன். இது வேறு எழுத்து, இது வேறு எழுத்து, வெவ்வேறு எழுத்துக்கள். ஆனால் இரண்டு எழுத்துக்களை ஒரே விதமாக உச்சரித்தால், பலர் இப்படிதான் உச்சரிப்பார்கள் ஒரே விதமாக. அப்படி உச்சரித்தால் என்னாகும் பாருங்கள். வல்லாஹு அலீமுன் என்று சொன்னால் அல்லாஹ் நோவினை செய்பவன். வல்லாஹு அலீமுன், அல்லாஹ் நன்கறிந்தவன். வல்லாஹு அலீமுன், அல்லாஹ் நோவினை செய்பவன். எப்படி அர்த்தம் பொருள் மாறுகிறது பாருங்கள். ஆகவேதான் மஹ்ரஜ் ஒவ்வொரு எழுத்துக்கான உச்சரிப்பு மிக மிக அவசியம் என்பதை அடிப்படையாக நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். இப்போது நாம் இன்ஷா அல்லாஹ் அரபியுடைய எழுத்துக்கள், அரபிக் ஆல்பபெட்ஸ் 28 எழுத்துக்கள் உண்டு. அந்த எழுத்துக்களில் ஒரு பகுதியை நாம் இன்ஷா அல்லாஹ் எப்படி சரியான உச்சரிப்போடு அதை சொல்வது என்பதையும், அந்த எழுத்துக்கள் எந்தெந்த வடிவத்தில் எல்லாம் எழுதப்படும் என்பதையும் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இது அலிஃப், அலிஃப், அலிஃப். யதார்த்தமாக அலிஃப். இந்த இரண்டாவது எழுத்து பா, பா. இது மூன்றாவது எழுத்து தா. நார்மலாக தமிழில் தா என்று சொல்லுமே, அதே உச்சரிப்பில் யதார்த்தமாக தா என்று சொன்னால் போதும். இது சா. இதில் இரண்டு புள்ளி உண்டு மேலே, இங்கு மூன்று புள்ளிகள். இது சா. இந்த எழுத்தை உச்சரிக்கும் பொழுது நுனி நாக்கை மேல் பற்களில் வைத்து உச்சரிக்க வேண்டும். சா, சா. அடுத்த எழுத்து ஜீம், ஜீம். அடுத்து ஹா, ஹா. குளிர்காலத்தில் ஒரு சப்தத்தை நாம் போடுவோம், ஹா, அந்த சவுண்ட். அல்லது ஐஸ்கிரீம் சாப்பிட்டால் போடக்கூடிய சவுண்டு, ஹால்ஸ் என்கிற மிட்டாய் சாப்பிட்டால் போடக்கூடிய அந்த சவுண்டு, ஹா.
ஹா. அடுத்து இது ஹா. ஹா. இங்கிற அஹ் அஹ் என்கிற அந்த சவுண்ட் வருவது அவசியம். ஹா. இது ஆரம்பத்தில் உள்ள சில எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை உச்சரிப்பதோடு இந்த எழுத்துக்கள் எந்தெந்த வடிவத்திலெல்லாம் குரானில் அரபியில் எழுதப்படும் என்பதையும் இங்கு நீங்கள் கவனிக்கலாம். இது முதல் எழுத்து அலிஃப். அலிஃப் ஆரம்பத்தில் வந்தால் இப்படி வரும். இடையில் அல்லது ஒரு வார்த்தையின் கடைசியில் வந்தால் இப்படி இருக்கும். குழப்பம் ஏதும் கிடையாது. ஒரு கோடு, அவ்வளவுதான். அந்த கோடை பார்த்தால் அலிஃப் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது இடையில் வந்தால் இப்படி வரும். இதற்கு அடுத்து, இந்த எழுத்துக்கு அடுத்து எந்த ஒரு எழுத்தும் இணைந்து வராது. நடுவில் இந்த அலிஃப் இப்படி வந்தால் அலிஃபுக்கு அடுத்து உள்ள வார்த்தையை தனியாக தான் எழுத வேண்டுமே தவிர அலிஃபோடு இணைத்து எழுதப்படாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து இரண்டாவது எழுத்து பா. பா. பா பாருங்கள், ஆரம்பத்தில் வந்தால் ஒரு சின்ன இப்படி போட்டால் போதுமானது. கீழே ஒரு புள்ளி பா. இடையில் வந்தால் இப்படி பாவுக்கு முன்புள்ள எழுத்தும் சரி, பாவுக்கு அடுத்துள்ள எழுத்தும் சரி இணைக்கப்பட்டு எழுதப்படும். ஆகவே இப்படி வரும். ஒரு சின்ன வலை, அவ்வளவுதான். ஒரு சின்ன வலை, கீழே ஒரு புள்ளி பா. இறுதியில் வந்தால் இந்த பாதி பகுதி, ஆரம்பத்தில் வந்தால் இந்த பாதி பகுதி எழுதி கீழே ஒரு புள்ளி போட்டால் பா. ஒரு வார்த்தையின் இறுதியில் வந்தால் பாவுடைய அடுத்த பகுதி பாதி பகுதி எழுதி கீழே ஒரு புள்ளி போட்டால் பா. இடையில் வந்தால் ஒரு சின்ன யூ ஷேப்பிலே ஒரு சின்ன வலை போட்டு கீழே புள்ளி வைத்தால் அது பா எனப்படும். ஆகவே எந்தெந்த வடிவத்தில் வரும் என்பதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். அடுத்து பாருங்கள், தா. தா நுனி நாக்கு இந்த மேல் பற்களுடைய வேறு உள்ள பகுதியில் வைத்து தா. நார்மலாக தமிழில் சொல்லக்கூடிய தா மாதிரி தான், எந்த வித்தியாசமும் கிடையாது. இந்த தாவும் பாருங்கள், ஆரம்பத்தில் வந்தால் தாவின் முதல் பகுதி ஒரு துண்டு ஒரு பகுதி எழுதி இரண்டு புள்ளி மேலே போட்டால் அது தா. இடையில் வந்தால் ஒரு சின்ன யூ ஷேப்பிலே சின்ன வலை, அதுக்கு மேலே இரண்டு புள்ளி. இறுதியில் வந்தால் தாவுடைய இரண்டாவது பகுதி, இந்த பகுதி போட்டு ரெண்டு புள்ளிகள். அதே போல்தான் பல இடங்களிலே இப்படியும் தா வரும். இதுவும் தாவாக தான் கருதப்படும். இந்த வடிவத்தில் வரும். ஒரு சின்ன ரவுண்டு, சின்ன வட்டம் மாதிரி, மேலே ரெண்டு புள்ளி வைத்தால் தா. வார்த்தையின் இறுதியில் வந்தால் இப்படியும் வரும். இந்த வடிவத்திலும் தா வரும்.
எத்தனை வடிவங்களில் அந்த எழுத்து வரும் என்பதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். அடுத்ததாக பாருங்கள், சா. நாக்கின் நுனியை மேல் பற்களில் வைத்து சா சா என்று உச்சரிக்க வேண்டும். சாவும் அதே தா மாதிரி தான், மூன்று வடிவத்தில் அது எழுதப்படும். அடுத்து ஜீம். ஜீம் ஆரம்பத்தில் இது தனியாக இப்படி எழுதப்படும். ஆரம்பத்தில் வந்தால் இப்படி வரும். அந்த மேல் பகுதி மாத்திரம், இவ்வளவு பகுதி ஜீம். இடையில் வந்தாலும் இப்படியே வரும். கடைசியில் வந்தால்தான் இந்த வடிவம். ஒரு வார்த்தையின் கடைசியில் இறுதியில் வந்தால்தான் முழுமையாக இந்த ஜீம் எழுதப்படும். ஆரம்பத்தில் அல்லது நடுவில் வந்தால் இவ்வளவுதான் அது இருக்கும் ஜீம். அதே ஷேப்பில் தான் ஹா மற்றும் ஹா. இது ஹா. இதை நீங்கள் சொல்லி பிராக்டிஸ் செய்யும் பொழுது ஹால்ஸ் உடைய சவுண்டு என்று சொல்வோமே, ஐஸ்கிரீம் சாப்பிட்டால் என்று நினைவில் வைத்து நீங்கள் சொன்னால் இலகுவாக வரும் இன்ஷால்லா. ஹா. அடுத்து ஹா. ஹா. இந்த ஹா பொறுத்தவரையில் இது வல்லினமாக உச்சரிக்க வேண்டிய ஒரு எழுத்து. தமிழிலும் நீங்கள் படித்திருக்கலாம், வல்லினமாக சொல்ல வேண்டிய எழுத்துக்கள், மெல்லினமாக சொல்ல வேண்டிய எழுத்துக்கள் என்று. மெல்லினமாக என்றால் என்ன? சாஃப்டாக, மென்மையாக சொல்ல வேண்டிய எழுத்துக்கள். வல்லினமாக என்று சொன்னால் சற்று அது ஹார்டாக, கடுமையாக சொல்ல வேண்டிய எழுத்துக்கள். ஆகவே இது ஹா என்பது வல்லின எழுத்துக்களில் ஒன்று. ஆகவே அதை ஹார்டாக உச்சரிக்க வேண்டும். ஹார்டாக உச்சரிப்பதற்கு என்ன செய்வது என்றெல்லாம் யோசிக்க தேவையில்லை. உதடுகளை ஓரளவுக்கு வட்டமாக, உதடுகளை ஓரளவுக்கு சர்க்கலாக வட்டமாக வைத்து சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த எழுத்து வல்லினமாக உச்சரிக்கப்படும். ஆகவே ஹா என்று சொல்லாமல், ஹா என்று சொல்லாமல் ஹா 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 என்று ஓரளவுக்கு வட்டமாக வைத்தால் தானாக அந்த எழுத்து வல்லினமாக மாறிவிடும். ஆகவே இந்த எழுத்துக்களை எப்படி உச்சரிப்பது, அந்த எழுத்துக்கள் எப்படியெல்லாம் எழுதப்படும் என்பதை கவனிங்கள். மீண்டும் பாருங்கள். அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹ, ஹா, ஹா. அடுத்ததாக தால். தால்.
இந்த தால் என்கிற வார்த்தை எழுத்து ஆரம்பத்தில் வந்தால் இப்படி வரும். இதற்கடுத்து எந்த எழுத்தும் இணைத்து எழுதப்படாது. ஆரம்பத்தில் வந்தால் அது தனியாக தான் இருக்கும். அடுத்துதான் அடுத்த எழுத்தை எழுத ஆரம்பிக்க வேண்டும். ஆரம்பத்தில் வந்தால் இப்படி வரும், நடுவில் அல்லது இறுதியில் வந்தால் இப்படி வரும். தால். ஆகவே தால் என்கிற எழுத்தை அது எப்படியெல்லாம் எழுதப்படும் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அடுத்து ரால். ரால் இந்த எழுத்தையும் உச்சரிக்கும் பொழுது நுனி நாக்கு மேல் பற்களில் வைத்துதான் உச்சரிக்க வேண்டும். ரால், ரால். ஆரம்பத்தில் ஒரு எழுத்தை சொல்லி இருக்கிறோம். சா, அலிஃப், பா, தா, அடுத்து சா, சா. அதே போல்தான் இந்த எழுத்தும் ரால், ரால் என்று நுனி நாக்கை மேற்பற்களில் வைத்து உச்சரிப்பது. இந்த தாலும் பாருங்கள், ஆரம்பத்தில் வந்தால் இப்படி நார்மலாக எழுதப்படும், நடுவில் அல்லது ஒரு வார்த்தை இறுதியில் வந்தால் இப்படி எழுதப்படும். அடுத்து ரா, ரா. தமிழில் ரா என்று சொல்வீர்களே, அந்த உச்சரிப்பு தான். ஆனால் இதுவும் சில இடங்களில் வல்லினமாக உச்சரிக்கப்படும் எழுத்து. வல்லினமாக உச்சரிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னோம்? ஓரளவுக்கு உதடுகளை, வாயை வட்டமாக வைத்துக் கொண்டால் தானாக அது வல்லினமாக மாறிவிடும். ஆகவே ரா என்று சொல்லக்கூடாது, ரா என்று, மாறாக ரா, ரா, ரா. இது சில சமயம் வல்லினமாக உச்சரிக்கப்படும் எழுத்து. இது ஆரம்பத்தில் வந்தால் இப்படி நார்மலாக எழுதப்படும், இடையில் அல்லது ஒரு வார்த்தை இறுதியில் வந்தால் இப்படி எழுதப்படும். ஆகவே அந்த வடிவத்தை கவனிக்க வேண்டும். அடுத்து பாருங்கள், ஜா. ராக்கு அடுத்து ஜா. மேல் பற்கள் கீழ்பற்கள் கடித்து ஜா, ஜா. ஆங்கிலத்தில் ஜெட் என்கிற எழுத்து இருக்கிறது, அது போன்ற உச்சரிப்பு தான் ஜா. ஆரம்பத்தில் வந்தால் இப்படி எழுதப்படும் நார்மலாக, நடுவில் அல்லது இறுதியில் வந்தால் இந்த வடிவத்தில் அது எழுதப்படும். அடுத்து சீன், சீன். இதையும் பற்களை, மேல் பற்கள் கீழ்பற்களை சேர்த்து வைத்து சீன், சீன். இதை சொல்லும் பொழுது விசில் சவுண்டு மாதிரி, விசில் ஊதுவது போல் ஒரு சப்தத்தை அங்கு ஏற்படுத்த வேண்டும். சீன், சீன் ஆரம்பத்தில் வந்தால் இப்படி எழுதப்படும். சீன் இந்த கீழே இந்த யூ ஷேப்பில் உள்ள வார்த்தை அந்த பகுதி எழுதப்படாது, மாறாக இந்த இரண்டு வளையங்கள் போட்டு இப்படி இழுக்கப்படும் ஆரம்பத்தில் வந்தால். இடையில் வந்தால் இப்படி டபிள்யூ மாதிரி. இறுதியில் வந்தால் தான் அந்த சீனுடைய முழுமையான வடிவம் என்பது எழுதப்படும் இறுதியில் வந்தால். அடுத்த எழுத்து ஷீன். ஷீன் ஷ் என்று சொல்லுவோமே, அது போன்ற உச்சரிப்பு. இந்த உதாரணங்களை நான் சொல்லும் பொழுது அதை கவனத்தில் கொள்ளுங்கள். காரணம் என்ன, சில மக்களுக்கு இந்த அரபியுடைய சில எழுத்துக்கள் உச்சரிப்பு வராது எடுத்த உடனே. ஷீன் என்று சொல்ல சொன்னால் சில சகோதரர்கள் சில சகோதரிகள் சீன் என்று சொல்வார்கள். ஷீன் என்கிற எழுத்தையும் ஏறக்குறைய சீன் மாதிரி தான் சொல்வார்கள். அதற்கு இந்த உதாரணம் ஷ், இது எல்லோருக்கும் வரக்கூடிய உச்சரிப்பு தான் ஷ். அந்த உச்சரிப்பு தான் அந்த ஷீனுடைய உச்சரிப்பு. ஷீன் ஷீன் ஆரம்பத்தில் வந்தால் இப்படி எழுதப்படும், நடுவில் வந்தால் இப்படி டபிள்யூ மாதிரி சீன் உடைய வடிவம் தான், மேலே மூன்று புள்ளிகள். இறுதியில் வந்தால் அந்த ஷீனுடைய முழு வடிவம் எழுதப்படும். இப்படி போட்டு மூன்று புள்ளி வைத்தால் இது சா, ஏற்கனவே நாம் படித்தது சா. டபிள்யூ மாதிரி போட்டு இந்த இரண்டுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். இது டபிள்யூ மாதிரி போட்டு மூன்று புள்ளி வைத்தால் ஷீன். ஒரே ஒரு வலை போட்டு மூன்று புள்ளி வைத்தால் அது சா. ஆகவே இன்றைய பாடத்தில் இவ்வளவு போதுமானது இன்ஷா அல்லாஹ். இன்றைய பாடத்தில் நாம் படித்த எழுத்துக்கள் என்று பார்த்தால் அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹ, ஹா, தால், ரால், ரா, ஜா, சீன், ஷீன். இந்த எழுத்துக்களை பல முறை நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் 50-60 முறை சொல்லி சொல்லி பாருங்கள், நாம் சொன்ன அந்த உச்சரிப்பின் அடிப்படையில். அதே போல அந்த எழுத்து வடிவத்தையும் பல முறை கவனமாக பாருங்கள். அந்த ஒரு எழுத்து எத்தனை வடிவத்தில் ஆரம்பத்தில், நடுவில், இறுதியில் எழுதப்படுகிறது என்பதை கவனியுங்கள். இன்ஷா அல்லாஹ் மிஞ்சிருக்கக்கூடிய 28 எழுத்துக்களில் மிஞ்சிருக்கக்கூடிய எழுத்துக்களை அடுத்த வகுப்பில் நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.